புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் பதினேழு, இறைவார்த்தைகள் ஒன்று தொடக்கம் பதினொன்று ஏ. அக்காலத்தில் இயேசு வானத்தை அண்ணாந்து பார்த்து வேண்டியது, தந்தையே, நேரம் வந்துவிட்டது, உம் மகன் உம்மை மாட்சிப்படுத்துமாறு நீர் மகனை மாட்சிப்படுத்தும். ஏனெனில் நீர் அவரிடம் ஒப்படைத்தவர்கள் அனைவருக்கும் அவர் நிலை நிலைவாழ்வை அருளுமாறு மனிதர் அனைவர் மீதும் அவருக்கு அதிகாரம் அளித்துள்ளீர். உண்மையான ஒரே கடவுளாகிய உம்மையும் நீர் அனுப்பிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நிலைவாழ்வு. நான் செய்யுமாறு நீர் என்னிடம் ஒப்படைத்திருந்த வேலையை செய்து முடித்து நான் உம்மை உலகில் மாட்சிப்படுத்தினேன். தந்தையே, உலகம் தோன்றும் முன்பே நீர் என்னை மாட்சிப்படுத்தியுள்ளீர். இப்போது உம் திருமுன் அதே மாட்சியை எனக்கு தந்தருளும். நீர் இவ்வுலகில் இருந்து தேர்ந்தெடுத்து என்னிடம் ஒப்படைத்த மக்களுக்கு நான் உமது பெயரை வெளிப்படுத்தினேன். உமக்கு உரியவர்களாயிருந்த அவர்களை நீர் என்னிடம் ஒப்படைத்தீர். அவர்களும் உமது வார்த்தையை கடைபிடித்தார்கள். நீர் எனக்கு தந்தவை அனைத்தும் உம்மிடமிருந்தே வந்தவை என்பது இப்போது அவர்களுக்கு தெரியும். ஏனெனில் நீர் என்னிடம் சொன்னவற்றையே நான் அவர்களிடமும் சொன்னேன். அவர்களும் அதை ஏற்றுக்கொண்டு நான் உம்மிடம் இருந்து வந்தேன் என்பதை உண்மையில் அறிந்து கொண்டார்கள். நீரே என்னை அனுப்பினீர் என்பதையும் நம்பினார்கள். அவர்களுக்காக நான் வேண்டுகிறேன், உலகிற்காக அல்ல, மாறாக நீர் என்னிடம் ஒப்படைத்தவர்களுக்காகவே வேண்டுகிறேன். அவர்கள் உமக்கு உரியவர்கள். என்னுடையதெல்லாம் உம்முடையதே, உம்முடையதும் என்னுடையதே. அவர்கள் வழியாய் நான் மாட்சி பெற்றிருக்கிறேன். இனி நான் உலகில் இருக்கப் போவதில்லை, அவர்கள் உலகில் இருப்பார்கள். நான் உம்மிடம் வருகிறேன். சிந்தனை. தந்தையே, நான் செய்யுமாறு நீர் என்னிடம் ஒப்படைத்த வேலையை செய்து முடித்து நான் உம்மை உலகில் மாட்சிப்படுத்தினேன்.
கடவுள் மனிதனை ஏன் படைத்தார்? தம்மை புகழவும் தம்மை அன்பு செய்யவும் தமக்கு பணிவிடை செய்யவுமே படைத்தார் என்று ஆரம்ப மறைக்கல்வியிலே நாம் கற்றிருக்கின்றோம். இதனை முழுமையாகச் செய்வதன் மூலமே ஒருவர் தமது ஆன்மாவை காத்து கொள்ள முடியும். இதுவே எமது வாழ்வின் நோக்கமும் அடித்தளமுமாக இருக்க வேண்டும். அதாவது எமது வாழ்வில் இரண்டு நோக்கங்கள் உண்டு. ஒன்று, எம்மால் அளிக்கக்கூடிய மிக பெரும் புகழ்ச்சியை கடவுளுக்கு கொடுப்பது. இரண்டு, எமது ஆன்மாவின் மீட்புக்காக உழைப்பது. இவை இரண்டும் வேறு வேறான நோக்கங்கள் அல்ல. கடவுளை புகழ்வதன் விளைவாகவே எமது ஆன்மாவையும் மீட்க முடியும் என்பதாகும். மேலே கூறப்பட்ட நற்செய்தி வாக்கியத்திலே இயேசு தமது மனித வாழ்வை நிறைவு செய்து விண்ணக தந்தையை மாட்சிப்படுத்துவதாக கூறுகின்றார். தந்தை அவருக்கு அளித்த வேலையை முழுமையாக செய்து முடித்ததன் வழியாகவே அவர் தந்தையை மாட்சிப்படுத்தினார். எமது வாழ்வின் நோக்கம் என்ன, எமது வாழ்வின் அர்த்தம் என்ன என்பதை நாம் கண்டுகொள்ள விரும்புகின்றோமா? அப்படியாயின் இயேசுவே அதற்கான பதிலை தருகின்றார். அதுவே எமது வாழ்வின் நோக்கமும் அடித்தளமுமாக இருக்க வேண்டும். இயேசுவின் அந்த செய்தியை நாம் மூன்று விதங்களிலே நோக்க முடியும். ஒன்று, ஆண்டவர் உண்மையாகவே எம் ஒவ்வொருவருக்காகவும் ஒரு திட்டத்தை வகுத்து வைத்திருக்கின்றார். அந்த திட்டத்தை நாம் அறிந்து கொள்ள விரும்புகின்றோமா? எமக்கென்று கடவுள் ஒரு திட்டத்தை வகுத்து வைத்திருக்கின்றார் என்று அறிந்து கொள்வது அதை நிறைவேற்றுவதற்கான முதல் படியாகும். கடவுளின் திட்டத்தை நாம் அறிந்து கொள்ளாவிட்டால் அதை நிறைவேற்ற முடியாது. ஆகவே ஒவ்வொரு நாளும் கடவுள் எமக்கென்று கொண்டுள்ள திட்டத்தை அறியும் தேடலிலே நாம் ஈடுபட வேண்டும். இரண்டு, கடவுள் அன்றாடம் எம்மிடம் இருந்து எதனை எதிர்பார்க்கின்றார் என்று அறிந்து கொண்டால் அதனை நாம் நிறைவேற்றவும் வேண்டும். சில வேளைகளில் அவர் எம்மிடம் இருந்து எதை விரும்புகின்றாரோ அதன் ஒரு பகுதியை மட்டுமே நிறைவேற்றுகின்றவர்களாக நாம் இருந்து விடுகிறோம். அது போதாது. அதனை முழுமையாக நிறைவேற்றுவதை நாம் நோக்கமாக கொள்ள வேண்டும்.
மூன்று, எமது வாழ்வில் கடவுள் விரும்புவதை ஒவ்வொரு நாளும் உண்மையாகவே நிறைவேற்றி வந்தால் எமது வாழ்வு சாத்தியமான ஒவ்வொரு வழியிலும் கடவுளை மாட்சிப்படுத்துவது மட்டுமல்ல, அவரது மாட்சியில் நாமும் பங்கு கொள்ளும் பேற்றினையும் பெற்றுக்கொள்வோம். அதாவது கடவுள் எமக்குள்ளே உயிர் வாழ்வார், நாமும் விண்ணக மகிழ்ச்சியிலே பங்கு கொள்ளுகின்றவர்களாக மாறுவோம். இதை இந்த உலகிலேயே நாம் தொடங்க முடியும். இயேசு தந்தை தம்மிடம் ஒப்படைத்த பணியை நிறைவேற்றுவதன் மூலமே தந்தையை மாட்சிப்படுத்தினார் என்பதை இன்று சிந்திப்போம். நாம் தந்தையை மாட்சிப்படுத்துவதற்கான ஒரே ஒரு வழி தந்தை எம்மிடம் ஒப்படைத்த பணியை ஒவ்வொரு நாளும் செய்து முடிப்பதன் மூலமே ஆகும் என்பதை உணர்ந்து கொள்வோம். செபம். ஆண்டவரே, நான் செய்ய வேண்டுமென்று நீர் எம்மிடம் ஒப்படைத்த வேலையை செய்து முடிக்க உமது அருள் தாரும். ஆமென்.